Hi friends families, welcome to subscribe. நாங்கள் சர்வதா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் தாத்தா தோட்டத்துக்கு போன வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர் போயிட்டு வந்ததுலேருந்து நாங்கள் தாத்தா தோட்டத்துக்கு போகவே இல்லைங்க. சதுர் வேறு எப்போக்கா வருவேன் எப்போக்கா வருவேன் டெய்லி கேட்டுட்டு இருந்தா. நெகப்பால வேறு உனக்கு வெயிட்டிங்கான்லாம் சொன்னால், அதனால நான் அக்கா அம்மா சாயந்தரம் கிளம்பிட்டோங்க. எங்கள் வீட்டிலேருந்து தாத்தா தோட்டத்துக்கு ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குங்க. தோட்டத்துக்கு போனதையுமே யாரையுமே காணோங்க. சரி பரவாயில்லன்ட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக நெகப்பழம் மரத்துக்கு தாங்க போனோம். ஏன்னா ஒரு வருஷம் ஆச்சுங்க சாப்பிட்டு, அந்த டேஸ்ட் எப்போ நாக்கில் வந்தால் காத்துட்டு இருந்தேன்.
எனக்கு
மா எவ்வளோ இருக்குது? ஒன்றும் இல்லையாம்மா, ஒன்றும்
இங்கே இருக்குது.
அப்படியே ஒரு கொத்த போறீங்க.
இங்கே இருக்கு பாரு.
போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் மரம் ஃபுல்லாக பழம்லாம் இல்லைங்க, கொஞ்சம் வெக்காயாக தான் இருந்தது. பரவாயில்லைங்க, பழுக்க பழுக்க பறித்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு 4 பழம் சாப்பிட்டா போதுங்க, ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும்.
புடுங்க புடுங்க. எனக்கு எனக்கு
கார்த்தி சின்னமாக கார்த்தி வர்றா.
உள்ள
வேறு மூஞ்சியில் நாவல் பழம்.
என்னடி சாப்பிட்ற? நீ தான் வர நாளாடி வர மாட்டேன்.
ஏண்டி?
அது கால் உள்ள உள்ள போகுது.
அவ அம்மா அம்மாவை எடுக்க சொன்னா பின்னாடி
நீயும் போவ?
ஆயிரண்டி.
எல்லாம் எனக்கு சொல்லு.
நாவல் பழம்.
ஐயா சப்பல் விட்டு
நீர் எடுத்து தரேன்.
கையில வச்சிருக்கியா? போதுமா? அத்தை சாப்பிட்டுக்கிட்டுமா? அத்தை சாப்பிட்டுக்கிட்டுமா?
சாப்பிட்டுக்கங்க அத்தை.
நகைப்பழம் மாம்பழம் பொறிச்சு நானும் சதுரும் வந்து டான்ஸ் ஆடிட்டு விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. நாங்கள் வந்துட்டு தீக்குச்சி பட்டாசா சாங் வந்து சதுரு கேட்டால் நானும் சதுரு வந்து அதுக்கு தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். சதுருக்கு வந்துட்டு ஆனுவல் டேக்கு வந்துட்டு நான் தான் ஸ்டெப்ஸ் கூட சொல்லி கொடுத்தேன். கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டு வீட்டுக்குள்ளே போய் தூரியில் உட்கார வச்சு நானும் சதுரும் ஆட்டி ஆட்டி விளையாடிட்டு இருந்தோங்க. அத்தை வந்துட்டு நைட்டுக்கு டின்னர் சமைச்சாங்க. அப்புறம் வெளியில் வந்து உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு ஊருக்கு வந்தோன்னா இந்த மாதிரி தாங்க உட்காந்து சாப்பிடுவோம். எல்லோரும் சாப்பிட்டு நானும் சதுரும் மண்ணை வந்துட்டு பறித்து மலையெல்லாம் செய்கிற மாதிரி வச்சு விளையாடிட்டு இருந்தோங்க. பாய்.